முசிறி தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு அ.தி.மு.க.கட்சியினர் தீவிர ஏற்பாடு. அ.தி.மு.க. திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் தங்கமணியின் அறிவுரையின்படியும் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு. பரஞ்சோதியின் ஆலோசனைப்படி திருச்சி மாவட்டம் முசிறி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முசிறி, தாப்பேட்டை, ஜம்புநாதபுரம், தொட்டியம், மைக்கேல் நாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வரும் மே பனிரெண்டாம் தேதி கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வருங்கால தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு பிறந்தநாளை விமர்சையாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யுமாறு அ.தி.மு.க தலைமை உத்தரவிட்டிருந்தது. இதை விவசாய அணி மாவட்ட செயலாளர் ஏலூர்பட்டி மில்க் சரவணன் மேற்பார்வையில் முசிறி தொகுதியில் சுவர் வாழ்த்து விளம்பரங்கள், ஏழை எளியவருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பணிகளுக்கு பட்டியல் தயாரித்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சுவர் விளம்பரம் வரைவதற்கு எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படத்தை மூன்று மணி நேரத்தில் சிறப்பாக வரைந்து சாதனை படைத்த ஓவிய கலைஞரை அதிமுகவின் நிர்வாகிகள், தொண்டர்கள் வெகுவாக பாராட்டி மகிழ்ந்தனர். மேலும் எடப்பாடியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு வரையப்பட்டுள்ள இந்த சுவர் விளம்பரத்தால் முசிறி தொகுதி அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
குண்டு பத்தாது.
இல்லைண்ணா, இதுவே ஐயோ.